AMFI, Association of Mutual Funds India, இந்த அமைப்பு 6 மாதங்களுக்கு ஒரு முறை சந்தை மதிப்பு என்று சொல்லக்கூடிய மார்க்கெட் கேபிடலைசேஷன் படி பங்குகளை வந்துட்டு மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்தி முதல் 100 வந்து லார்ஜ் கேப்பு, அடுத்து இருக்கக்கூடிய 150 வந்து மிட் கேப்பு, அதற்கும் கீழ் இருக்கக்கூடிய ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லி ஒரு தரவரிசை வெளியிடுவாங்க. இந்த தரவரிசை எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செபியினுடைய அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டும் அந்த தரவரிசை என்ன வச்சிருக்காங்களோ அதன்படிதான் large cap, mid cap, small cap funds எல்லாம் பிரிச்சு இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அதுல இந்த அடிப்படையில் தான் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி செபியினுடைய அறிவுறுத்தல் இருக்கு. ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். லார்ஜ் கேப்ல இருக்கும்போது பல லார்ஜ் கேப், 1 2 மிட் கேப் ஸ்மால் cap அது மாதிரி வைத்துக் கொள்ளாமே தவிர 80 முதல் 90 விழுக்காடு அவங்க சொல்லியிருக்கிற அந்த பங்குகளுக்குள்ளதான் அந்த அடிப்படை இருக்கணும் அப்படிங்கறத தான் கொண்டு வந்ததற்கான காரணம். ஜூன் முதல் 2000 டிசம்பர் உள்ள அதனுடைய ஆவரேஜ் எடுத்து அவங்க ஒரு புதிய பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இப்படி வெளியிடும் பொழுது சில பங்குகள் லார்ஜ் கேப்ல இருந்து வெளியே போய் மிட் கேப்புக்கு போகும், மிட் கேப்ல இருந்து சிலது வந்து லார்ஜ் கேப்புக்கு போகும், மிட் கேப்ல இருந்து ஸ்மால் கேப்புக்கு சரியும். இது மாதிரி சரிந்த இந்த மாற்றங்கள் என்னென்ன நடந்திருக்கிறது, அதன் மூலமாக அந்த பங்குகள்ல என்ன விதமான மாற்றங்கள் நடக்கும், இதை வைத்துள்ள மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்னென்ன, அதையெல்லாம் தான் இங்க பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதுல சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். AMFI வெளியிடக்கூடிய பட்டியலில் முதல் 100 நிறுவனங்கள் தான் லார்ஜ் கேப் அப்படின்னு சொன்னேன். ஜூன் 2024 முடிந்த அந்த 6 ஆண்டுகள்ல அவங்க வெளியிட்ட பட்டியலில் பார்த்தீங்கன்னா இறுதியாக 100வதாக இருந்த லார்ஜ் கேப் நிறுவனம் பாஷ் லிமிடெட். அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 84,000 கோடி. 250ஆக இருக்கக்கூடிய மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 101ல இருந்து 250ன்னு சொன்னேன். 250வதாக இருந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார். இந்த நிறுவனத்தினுடைய அப்போதைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 27,500 கோடி. சரி, டிசம்பர் 2024 முடிந்த அந்த 6 ஆண்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கடைசியாக இருந்த 100வதாக இருந்த அந்த நிறுவனம் எதுன்னா நௌக்ரி லிமிடெட், இன்ஃபோ எட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் டிசம்பர் 2024 1 லட்சம் கோடி. அதே போல 250வதாக இருந்த நிறுவனம் டிசம்பர் 2024 Aditya Birla fashion and retail limited, அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 34,000 கோடி. இப்போ 100வதாக இருக்கக்கூடிய அந்த லார்ஜ் கேப்பினுடைய அந்த வேல்யூ பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஜூனுக்கும் டிசம்பருக்கும் 20 விழுக்காடு கூடியிருக்கு. மிட் கேப் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 25 விழுக்காடு கூடியிருக்கு. ஸோ பாஷ் லார்ஜ் கேப்பாகவே நீடிக்கணும் அப்படின்னாலும், ப்ளூ ஸ்டார் மிட் கேப்பாகவே நீடிக்கணும் அப்படின்னாலும் குறைந்த அளவு 20-25 விழுக்காடு அவங்க கூடி இருந்திருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், சரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு வந்துருவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்கீம்ல அவங்களை வச்சிருக்காங்கன்னா அந்த ஸ்கீம்ல வச்சுக்க முடியாத நிலை வரலாம். ஜூன் 2024 லார்ஜ் கேப்ல இல்லாத நிறுவனங்கள் டிசம்பர் 2024 புதிதாக சேர்க்கப்பட்ட நிறுவனங்கள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Hyundai Motor India Limited, Bajaj Housing Finance Limited, Swiggy Limited, NTPC Green Energy Limited, CG Power and Industrial Solutions Limited, Rail Vikas Nigam Limited, ICICI Prudential Life Insurance Company, Polycab India Limited, Indus Towers Limited, Cummins India, Info Edge. இதுல என்ன காரணத்தினால வந்திருக்க முடியும்? எளிதான காரணம் நமக்கு தெரிஞ்சதான். இந்த 4 நிறுவனங்கள் அந்த வெளியிடப்பட்ட அந்த ஜூனுக்கு அப்புறம் ஐபிஓல வந்தது. அதாவது இந்த நிறுவனங்கள் உள்ள வரும்பொழுதே அந்த தகுதியினுடைய வந்திருக்கு, இல்லாட்டி அது வந்த பிறகு அந்த அளவுக்கு விலை கூடியிருக்கு. 1 லட்சம் கோடிக்கும் மேலான அந்த ஒரு நிலைக்கு இவங்க வந்துட்டாங்க. அதனாலதான் இவங்க இன்னி தேதிக்கு இந்த லார்ஜ் கேப்புக்குள்ள இருக்காங்க. இப்போ அப்படி இல்லாமல் புதிதாக நுழையாமல் ஏற்கனவே மிட் கேப்ல இருந்து லார்ஜ் கேப்புக்கு வந்த நிறுவனங்கள், அதாவது இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் சந்தை மதிப்பு ஜூன்ல முடிந்த அந்த 6 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 1 லட்சம் கோடிக்கு, அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 84,000 கோடி கீழே இருந்திருக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குறைஞ்சது 84,000 இருந்தா ஏற்கனவே அவங்க வந்து லார்ஜ் கேப்ல தான் இருந்திருப்பாங்க இல்லையா? அதை விட குறைவாக இருந்தவர்கள் 1 லட்சம் கோடி, அதாவது கிட்டத்தட்ட 20-25 விழுக்காடு அந்த குறிப்பிட்ட அந்த 6 மாதங்களுக்குள்ள ஏறி அவங்க 1 லட்சம் கோடி அப்படிங்கிற அந்த நிலையை தாண்டி வந்திருக்காங்க. பெரும்பாலான நிறுவனங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100ங்கிறதா லிமிட் அப்படின்னு இருந்தாலும் 101, 105, 110 இதற்குள்ள இருந்திருக்கும். இந்த குறிப்பிட்ட காலாண்டுக்குள்ள 20 விழுக்காடு மேலே ஏறினதுனால மற்ற நிறுவனங்களை கீழே தள்ளிட்டு இவங்க உள்ள வந்துட்டாங்க. சரி, இப்போ இதெல்லாம் ஆட் ஆயிருக்கு. எதெல்லாம் வந்துட்டு வெளியே போயிருக்கு? ஜூன்ல இந்த லார்ஜ் கேப்புக்குள்ள இருந்த நிறுவனங்கள் இப்போ வந்து வெளியே போன நிறுவனங்கள். எல்லாத்துக்குமான காரணம் அதனுடைய சந்தை மதிப்பு சரிந்ததுதான். 84,000 கோடியாவது அப்ப இருந்திருக்கணும். 84,000 கோடி இருந்திருந்தால் கூட இன்னைக்கு அது மிட் கேப் வந்துட்டு 1 லட்சம் கோடி கீழே போயிட்டாலே லார்ஜா இருந்திருக்க முடியாது இல்லையா? அதனால கீழே வந்திருக்கும். எய்தர் அவங்க ஏற்கனவே அந்த 84,000 கோடியிலேயே மெயின்டைன் பண்ணி அப்படியே இருந்திருந்தாங்கன்னா கீழே வந்திருப்பாங்க. இல்லை அவங்களுடைய சந்தை மதிப்பு 1 லட்சம் இருந்தாலும் 84,000 கோடி கீழே வரும்போது கீழே வந்திருப்பாங்க. IndusInd Bank Limited, Union Bank of India Limited, Adani Total Gas Limited, Canara Bank Limited, Shree Banks, NHPC, IDBI, Jindal Steel, Apollo Hospitals Limited, Bharat Heavy Electricals, Mankind Pharma. இப்போ நம்ம முன்னாடி பார்த்த புதிதாக சேர்ந்த நிறுவனங்களை ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்க தொடங்கி இருந்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை இவங்க வச்சிருப்பாங்களா இல்லாட்டி வித்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 2024 முடிந்த பொழுது இந்த நிறுவனங்களை யாரெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்னா நமக்கு ஒரு எளிதான வழி இருக்கு. வேல்யூ ரிசர்ச் ஆன்லைன்ல ஒரு அக்கௌண்ட் நம்ம உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்து who owns what அப்படிங்கிற அந்த ஒரு சர்வீஸ் வச்சிருக்காங்க. அந்த சர்வீஸ்ல போயிட்டு நீங்க who owns what அப்படிங்கிற எளிதான அந்த சர்ச் பண்ணா கூட இந்த இதுக்கு போகலாம். அதுல நீங்க லாகின் பண்ணணும். அங்க போயிட்டு இண்டஸ்இண்ட் பேங்க் அப்படின்னு கொடுத்துட்டு அப்டேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது எந்தெந்த நிறுவனங்கள், அதாவது கிட்டத்தட்ட 344 மியூச்சுவல் ஃபண்டு இந்த குறிப்பிட்ட வங்கியை வந்துட்டு அவங்களுடைய போர்ட்ஃபோலியோல வச்சிருக்காங்க. 31 டிசம்பர் படி 20 கோடி பங்குகள், 20 கோடி பங்குகள், இந்த நிறுவனத்துடைய 20 கோடி பங்குகளை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டுமே ஓன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் படி நம்ம வந்துட்டு டிசெண்டிங் ஆர்டர்ல ஸ்டார்ட் பண்ணிப்போம். ஈக்விட்டி லார்ஜ் கேப் இல்லையா, எஸ்பிஐ நிஃப்டி 50 ETFலயே இந்த ஈக்விட்டி லார்ஜ் கேப் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில இந்த இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ல அவங்க கிட்டத்தட்ட 1200 கோடி இந்த பங்கை வைத்திருந்திருக்காங்க. இப்போ இது லார்ஜ் கேப்ல இருந்து சரியும் பொழுது இதை வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த 90 விழுக்காடு லார்ஜ் கேப்ல இருக்கு, மிச்சம் இருக்கிற 10 விழுக்காட்டுக்குள்ள மட்டும் வேணா அவங்க வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணலாம். இது ஒரு ஃபண்டு மட்டும் இல்லை, பிஎஸ்சி சென்செக்ஸ் ETF இருக்கு, HDFC large cap இருக்கிறது, பேலன்ஸ் அட்வான்ஸ், இந்த மாதிரி பல ஃபண்டுகள்ல ஈவன் இந்த மிரே அசெட் லார்ஜ் கேப்ல கூட 435 கோடி வச்சிருக்காங்க. இது இந்த ஒரு பங்குக்கு மட்டும். இது போல இன்னும் Union Bank of India, Adani Total Gas Limited, Canara Bank, இதெல்லாம் வந்து சாதாரணமான நிறுவனங்கள் இல்லையா, மிகப்பெரிய நிறுவனங்கள். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா பல ஆண்டுகளாக இருக்கிறது, மேன்கைண்ட் ஃபார்மா பெரிய நிறுவனங்களாக இருந்ததெல்லாம் கூட இப்போ வந்து லார்ஜ்லேருந்து மிட் கேப்பை சரியும் பொழுது அவங்களுடைய அந்த ஹோல்டிங்கை நம்ம குறைக்க வேண்டி வரும். ஏற்கனவே விலை குறைந்ததுனால தான் மேபி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அதை விற்றதுனால கூட இவங்களுடைய விலை இறங்கி இருந்திருக்கலாம். அதையும் தாண்டி இப்போ இன்னும் இது மிட் கேப்புக்கு சரிஞ்சதுனால கண்டிப்பாக இவங்க அதை குறைக்க வேண்டிய நிலை ஏற்படும் போது இந்த நிறுவனத்தின் பங்குகள்ல இந்த 6 ஆண்டுகளுக்குள்ள, இந்த 6 மாதங்களுக்குள்ள சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நம்ம பார்த்தது முன்னாடி லார்ஜ் கேப்ல எதெல்லாம் மாறினது அப்படின்னு சொல்லி, இப்போ டிசம்பர் 2024 முடிந்த அந்த 6 ஆண்டுகள்ல மிட் கேப்புக்கு புதுசா எதெல்லாம் வந்திருக்கு, 101ல இருந்து 250 வரைக்கும் எதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லார்ஜ்ல இருந்து மிட் கேப்புக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ், மேன்கைண்ட் ஃபார்மா, இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த 11 நிறுவனங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஏன் இதெல்லாம் இங்க கீழே வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் முதல்ல லார்ஜ் கேப்பா இருந்து இப்போ மிட் கேப்புக்கு வந்துருச்சு. அதை தாண்டி இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய இந்த 9 நிறுவனங்கள் தான் நம்ம பார்க்கணும். Waaree Energies Limited, Premier Energies Limited, Vishal Mart Limited, Ola Electric, அதை தாண்டி இந்த இன்வென்ச்சர்ஸ் நாலேஜ் சொல்யூஷன்ஸ் லிமிடெட், இந்த நிறுவனங்கள்லாம் IPO மூலமாக வந்திருக்கிறது. ஒரு சில நிறுவனங்கள் ஜி வெர்னோவா TNT limited, அப்புறம் பார்த்தீங்கன்னா 361 வேம் limited, Kaynes India Technology India Limited, Aditya Birla Fashion, இதெல்லாம் வந்து ஸ்மாலிலிருந்து மிட் கேப்பாக மேலே வந்திருக்கு. அதாவது ஸ்மால் கேப் எப்படி மிட் கேப் என்னன்னு பார்த்தோம்னா குறைந்தது 28,000 கோடி வரைக்கும் இருந்திருக்கும்னு பார்த்தோம். அது இப்போ 34,000 கோடியாக மாறி இருக்கு. ஸோ 28,000 கோடிக்கும் கீழே இருந்த நிறுவனங்கள் 34,000 கோடி அவங்களுடைய மார்க்கெட் கேப் கூடினதுனால தான் இதற்குள்ள இந்த 5 4 5 நிறுவனங்கள் வந்திருக்கிறது. எதெல்லாம் வெளியே போயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிடில் இருந்து லார்ஜ் கேப் போன நிறுவனம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதாவது கம்மின்ஸ், பாலிகேப் இதெல்லாம் புதுசா உள்ள போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது மிட் டு லார்ஜ் கேப் எதெல்லாம் போயிருக்கு, ஏற்கனவே மிட் கேப்பாக இருந்தால் லார்ஜ் கேப்புக்காக போனதை தான் நம்ம அந்த லார்ஜ் கேப்ல பார்த்தோம். அதை தாண்டி மிட்ல இருந்து ஸ்மாலாக குறைந்து விட்டது. அதாவது இவங்களுடைய அந்த கேபிட்டலைசேஷன் வந்துட்டு அந்த முதல் 150 நிறுவனங்கள் இருக்கக்கூடிய அந்த 28,000 கோடி இல்லாமல் அதற்கும் கீழே போனதுனால இன்னைக்கு தேதிக்கு 34,000 கோடி, அதனால கீழே போனதுதான் இந்த எல்லா நிறுவனங்களும். Bangalore refinery and petrochemicals, Poonawalla Fincorp limited, global health limited, Bandhan bank, Star health, Delhivery, Apollo tyres, Gland pharma, Hindustan copper, Motherson Sumi, Go Digit general insurance, ZF commercial vehicle control systems, ITI limited. இது எல்லாமே மிட்டிலிருந்து ஸ்மாலுக்கு சரிந்து விட்டன. இப்போ நம்ம எப்படி லார்ஜ் கேப் ஃபண்டில் போயிட்டு இண்டஸ்இண்ட் பேங்க் எந்த மியூச்சுவல் ஃபண்ட்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோமோ அதே போல் இந்த மிட் கேப்புக்கு நம்ம பார்த்த பங்குலையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம். ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதை விற்கிறதுக்கோ புதிதாக சேர்ந்ததை வந்து சேர்க்கறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இல்லாத பங்குகளான ஐபிஓ புதுசாக வந்த பங்குகளை கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய தேவை கூட ஏற்படலாம். இதனால நீங்க வந்துட்டு வாங்குங்க வித்துருங்க அப்படின்னு சொல்லலை. இது வந்து அது ஏறுறதுக்கோ இறங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த நிலை வந்திருக்கும் அப்படிங்கிறதான் தெளிவாக சொல்றோம். இதை தாண்டி ஸ்மால் கேப்பை பத்தி ஒரு விஷயம் நான் காண்பிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதாவது இதுல நம்ம பார்த்தது வந்து முதல் 250 நிறுவனங்கள் தான் இல்லையா, அதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஸ்மால் கேப், ஸ்மால் கேப்ஸ்ல ஸ்மால் கேப்பிலிருந்து முதல் 250 ரேங்க், அதாவது 500வது பங்கா கூட தேராமல் கீழே போன நிறுவனங்கள் இதெல்லாம். பிர்லா கார்பரேஷன் அது வந்து 435வது ரேங்க்ல இருந்தது, 500க்குள்ள ஜூன் 2024 இருந்தது, இப்போ 534க்கு போயிடுச்சு. Birla corporation, Maharashtra seamless, Graphite India, Bajaj electricals, JK tyre industries, Equitas small finance, PNC Infratech, Lemon Tree hotel, இதெல்லாம் முதல் 10 நிறுவனங்கள். அது வந்து ஸ்மால் கேப்பாக கூட இல்லாமல் மைக்ரோ கேப், அதாவது 500க்கு கீழே போயிடுச்சு. அப்படி இல்லாமல் மைக்ரோ கேப், அதாவது 500க்கும் மேல இருந்த ரேங்க்ல இருந்து 500க்கு உள்ள வந்த நிறுவனங்கள் மியூச்சுவல் ஃபண்டினுடைய நல்ல ஒரு கவனிப்பை பெறக்கூடிய நிறுவனங்கள் எதுனா Wockhardt, Neuland laboratories, Zen technologies, Nava, Gravita India, Sharda energy and minerals, Deepak fertilisers and Petro. இதெல்லாம் வந்து 500க்கும் கீழே இருந்தது, 500க்கும் மேலே இருந்தது, 500க்கு கீழே உள்ள வந்து ஸ்மால் கேப் அந்த 250 ரேங்குக்குள்ள வந்திருக்கு. இதன் மேலும் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸினுடைய பார்வை படலாம். இந்த காணொலி ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக உருவாக்கப்பட்டது. இது மூலமாக பைசல் ரெக்கமெண்டேஷன் எதுவும் கொடுக்கல. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.